செல்போன் இல்லாத இளைஞர்களே இல்லைன்னு சொல்லலாம். செல்போனை கண்டுபிடிச்சவன் மேலை நாட்டுக்காரன். அவன் நாட்டில் உள்ள கலாச்சாரத்தை நீங்க பாருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போதோ, பஸ்ல பயணித்து கொண்டிருக்கும் போதோ, ரயில்ல பயணித்து இருக்கும் போதோ அவன் போன் பாக்குறத நீங்க பார்த்துருக்கீங்களா? கண்டுபிடிச்சவன் மேலை நாட்டுக்காரன். அவன் கூட நாம இன்னைக்கு எந்த அளவுக்கு போனுக்கு அடிக்ட் ஆயிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவன் அடிக்ட் ஆகல. அவன் ஒரு பயணத்துல காத்து கொண்டிருந்தால் அவன் கையில புத்தகம் தான் இருக்கும். மேலை நாட்டுக்காரன் கையில புத்தகம் வச்சிருப்பான், அதை படிச்சுக்கிட்டு இருப்பான். நல்ல புக்கோ கெட்ட புக்கோ அது தனி, செல்போன் பாக்குறது இல்லை. இவன் என்ன செய்யறான்? எந்நேரமும் செல்போன். பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா செல்போனு, பஸ்ல போய்கிட்டு இருந்தா செல்போனு, ரயில்ல இருந்தா செல்போனு, தூங்கும் போது செல்போனு. இப்ப நேர்ல எல்லாம் எதுவுமே பேசுறது இல்லை, எல்லாம் செல்போன், ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல தான். இணையதள வசதியை பயன்படுத்தி கொண்டு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல தான் எல்லாமே. பக்கத்து ரூம்ல தான் நண்பனோ வேற யாருமோ இருந்தா கூட அவரை கூப்பிடுறது இல்லை, இந்த வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் போட்டுருவார், எப்பா ரூமை விட்டு வெளியே வா. அவர் அங்கிருந்து ஏன்பான்னு கேட்பார். ரெண்டு பேரும் பக்கம் பக்கத்துல ரூம்ல தான் இருப்பாங்க. வெளிநாட்டிலாம் பாத்தீங்கன்னு வைங்க, அடுக்கு பெட்டில தான் படுப்பான். கீழே ஒரு பெட்டு, மேல ஒரு பெட்டு. மேல ஒருத்தர் படுத்திருப்பாரு, காதுல ஹெட்போன் மாட்டிருப்பாரு. கீழே ஒரு பெட்டு, அவரும் கையில ஒரு போனு, காதுல ஒரு ஹெட்போனு. ரெண்டு பேரும் எதுல பேசிக்குவாங்க? சாப்பாடு தயாராயிருக்கும், சாப்பிட வாங்கன்னு கூப்பிடணும். எப்படி கூப்பிடுவாங்கிறீங்க? நேர்ல சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா யார் காதுலையும் விழாது, எல்லார் காதுலையும் ஹெட்போனு. வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ், சாப்பிட வாங்க. அப்படியா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? இவன் அமெரிக்காவிலையும் இன்னொருத்தன் ஜப்பான்லயுமா இருக்கிறான்னு பார்த்தா இவன் கீழ்பட்டு இன்னொருத்தன் மேல்பட்டு. கீழ்பட்டுல உள்ளவன் மேல்பட்டுல உள்ளவனுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறான், சாப்பாடு ரெடி ஆயிருச்சு கீழே இறங்கவும். மேல உள்ளவன் திருப்பி பதில் அனுப்புறான், இதோ நான் இறங்கி விட்டேன், நீ சாப்பிட வரவும். இப்படி செல்போன்லயே சதா மூழ்கி கிடக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்களா இல்லையா? இதுல எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள் நடைபெறுகிறது. மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுங்குமுறைகள் இதில் பேணப்படுகிறதா?